அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையிலான இந்த நல்லரசு பொறுப்பேற்று 4.5 ஆண்டு காலத்தில் சீர்கெட்டு கிடந்த தமிழகத்தின் நிர்வாக சீர்கேட்டுகளை சீர் செய்து இந்திய துணைக்கண்டத்தில் தலை சிறந்த மாநிலமாக, வளர்ச்சி பெற்ற மாநிலமாக, புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கின்ற மாநிலமாக, பொருளாதார வளர்ச்சியை தேசிய சராசரியை விட 2 மடங்கு என்று சாதித்து காட்டியிருக்கின்ற சாதனையாளர்கள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு தமிழகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அத்தகைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பான செயல்பாட்டின் மூலமாகவும் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலின்படியும் அனைத்து துறைகளையும் போல கூட்டுறவுத்துறையும் சிறப்பான சாதனைகளை படைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் கூட்டுறவுத்துறையின் சார்பில் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் பல்வேறு சீரிய திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு அது நாட்டு மக்களுக்கு பலன்களாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறது என்பது இந்த துறைக்கு கிடைத்திருக்கின்ற பெருமை. அந்த வகையிலே தான் இன்று அதற்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் இன்னும் முத்தாய்ப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் அறிவித்த தாயுமானவர் திட்டம், வயது முதிர்ந்த மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் அந்த குடிமப் பொருட்களை நியாய விலைக் கடைகளில் வந்து வாங்கி செல்வது கடினம் என்பதையும், அவர்கள் தங்களால் நடக்க இயலாதவர்களாக பிறருடைய உதவி இல்லாமல் அவர்கள் வாழ முடியாது என்ற நிலையில் அவர்கள் அரசு தருகின்ற குடிமப் பொருட்களை வந்து வாங்கி செல்ல முடியாத அந்த சூழ்நிலையில் கஷ்டங்களை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தாயுமானவர் என்ற ஒரு திட்டத்தை தாயுள்ளம் கொண்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அதன் மூலமாக கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக அந்தந்த நியாய விலைக் கடைகளில் பலன் தரக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய இல்லங்களுக்கு தேடி அந்த நியாய விலைக் கடைகளில் குடிமப் பொருட்களை கொடுக்க வேண்டும் என்று வழிகாட்டி அதை அவர்களுடைய பொற்கரங்களால் தொடங்கி வைத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சாதனையை இந்த நாட்டு மக்களுக்கு விளக்குகின்ற வகையில் துறையின் சார்பில் ஒரு சீரிய தொகுப்பாக புத்தகம் ஒன்று தயாரிக்கப்பட்டு வெளியிடப்படுகின்ற நிகழ்ச்சியாகவும், அதே போல இந்த ஆண்டு 2025 என்பது உலக கூட்டுறவு தினமாக அறிவிக்கப்பட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலும் இந்த ஆண்டு கூட்டுறவு நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்தியாவில் நம்முடைய தொடக்க நிகழ்ச்சியை மூன்று பிரதமர்கள், நம்முடைய இந்திய பிரதமர் உள்ளிட்ட மூன்று நாட்டு பிரதமர்கள் கலந்து கொண்டு 130க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட தொடக்க நிகழ்ச்சி புதுடில்லியிலே நடைபெற்றது. அதிலே அமைச்சர் என்ற முறையில் நானும் முதன்மை செயலாளர், பதிவாளர் அனைவரும் கலந்து கொண்டோம். ஆக அதைத் தொடர்ந்து இந்தியா முழுவதும் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வெகு விரைவில் நம்முடைய மாநிலத்திலும் இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்கான அந்த ஆலோசனைகள் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. வெகு விரைவிலே தொடங்க இருக்கிறது. ஆக இந்த அகில உலக கூட்டுறவு ஆண்டை கொண்டாடுகின்ற வகையில் தமிழக அரசின் கூட்டுறவுத்துறையின் சார்பில் அதனுடைய சாதனைகளை விளக்குகின்ற வகையில் ஒரு இன்னிசை பாடலை இங்கே அமைத்து, அது இன்னிசை பாடல் அல்ல, இனி எதிர்காலத்தில் அதுதான் தமிழ்தாய் வாழ்த்துக்கு சமமாக, இறைவணக்கத்துக்கு சமமாக என்று இந்த மேடையிலே நிகழ்த்தி காட்டியிருக்கின்ற அன்பு சகோதரர் நம்முடைய ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் உள்ளிட்ட அந்த குழுவினரை கொண்டு ஒரு இசை நாடாவை தயாரித்து அதை வெளியிடுகின்ற வாய்ப்பையும் இன்றைக்கு நம்முடைய துறையின் சார்பில் எனக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதற்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போல வேற இன்னொரு நிகழ்வு, எந்த ஒரு செயல்பாடுகளுக்கும் அது பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்றால்.